கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த உலகத்திலே கடவுளை காண்பதற்கு பல இடங்களுக்கு அலைந்து திரிவதை பார்க்கிறோம். மலைகளிலும் மேடுகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் பனி படர்ந்ததான அப்படிப்பட்ட இடங்களிலே தெய்வத்தை தேடி அலைகிற அநேக மக்களை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, நான் அவரை எங்கே கண்டு சந்தித்தால் நலமாயிருக்கும், நான் எங்கே கண்டு சந்திக்கலாம் என்பதை அவன் அறிந்து கொள்ள விரும்பினான். இந்த யோபு என்கிற பெரும் பணக்காரனாக இருந்து ஐஸ்வர்ய சம்பந்தமுள்ளவனாயிருந்து செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தவன். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு சில உபத்திரவத்தின் மத்தியிலே அனுப்பும் பொழுது அவனுடைய வாஞ்சை துன்பம் எல்லாம் போராட்டம் எல்லாம் கடந்து வந்ததை அவன் அறிந்து சொல்லுகிறான், கர்த்தாவே, நான் உம்மை எங்கே கண்டு சந்தித்தால் நலமாயிருக்கும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலுடைய ஒருவேளை உடைய நோக்கமும் ஏக்கமும் அதுவாக இருக்கலாம். என் தேவனை நான் எங்கே சந்தித்தால் எனக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம் தெய்வ பிள்ளையே. ஆனால் இந்த யோபு பக்தன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், துன்பங்களின் அனுபவத்தின் முழுவதிலும் உடைய வாஞ்சை கர்த்தருடைய சமூகத்துக்காகவே ஏங்கிற்று. அவர் செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தவன். எப்பொழுதும் இந்த செழிப்பை குறித்தவன் பேசவே இல்லை. ஏதாவது ஒரு முறை பேசியிருப்பான். அவன் பிள்ளைகளை இழப்பை குறித்து கூட அவன் எப்பொழுதும் பேசவில்லை. அவனுக்கு ஒரே ஒரு வாஞ்சி இருந்தது, கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தை நான் எங்கே கண்டு சந்தித்தால் நலமாயிருக்கும். என் வேதனைகள், பாடுகள், துக்கங்களுக்கெல்லாம் உம்முடைய சமூகம் தான் பரிகாரம் என்று நினைத்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அவனுடைய வாஞ்சியை கர்த்தர் பூர்த்தி செய்யும்படியாய் அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறதை வாசிக்கிறோம். வாசிப்போம் என்றால் யோபின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்தோமானால், நீர் உமது முகத்தை மறைத்து என்னை உமக்கு பகைஞனாக எண்ணுவானேன். மேல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் அக்கிரமங்களும் பாவங்களும் எத்தனை, என் மீறுதலையும் என் பாவத்தையும் எனக்கு உணர்த்தும். யோபு கேட்கிறான், கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தை நான் வரும் பொழுது நான் ஆண்டவரை உம்மை அறிந்து கொள்வதற்கும் என் பாவங்கள் அக்கிரமங்கள் அப்பா என்னை சூழ்ந்திருக்கிறதான இந்த சூழ்நிலையில எனக்கு கர்த்தாவை நீர் என்னை உணர்த்தும் ஆண்டவரே.
அருமையான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில நாம் தேவனுடைய சமூகத்தை தேடி கூட அவருடைய சமூகம் நமக்கு கிடைக்காமல் இருக்குமானால் நம்முடைய அந்தரங்கத்தை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, உமக்கு விரோதமான பாவங்கள் இருக்குமானால் உம்முடைய சமூகத்தை நான் காண முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையானால் அவைகளை நாம் எடுத்து விடும் பொழுது சங்கீதம் நாற்பத்தி ரெண்டிலே சொல்லுவது போல, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்மா உம்மை நோக்கி கதறி இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய வாஞ்சி எல்லாம் கர்த்தராக இருக்க வேண்டும். உலகத்தில் அழிந்து போகிறதான ஒரு பெருமைக்காகவோ பொருளுக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ நம்முடைய வாழ்க்கை அமையக்கூடாது. கர்த்தாவே, உம்மை காணக்கூடிய கண்களை எங்களுக்கு தாரும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கர்த்தருடைய சமூகம் மாத்திரமே. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுவது போல சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்றிலே வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா மேல் தாகமாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளையுடைய வாஞ்சி எல்லாம் அதிகாலமே கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவம். யோபு சொன்னான், ஆண்டவரே, உம்மை எங்கே கண்டு சந்தித்தால் எனக்கு நலமாயிருக்கும் ஐயா. இக்காலத்திலே காணப்படுகிற துன்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளுக்கு தேவனுடைய சமூகம்தான் பரிகாரம். இந்த உலகம் ஒரு அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். தெய்வ பிள்ளைய கர்த்தரிடத்தில் சொல்வோம், ஐயா, என்னுடைய வாஞ்சி உம்மை காண வேண்டும், உம்முடைய சமூகத்தில் அமர வேண்டும், உம்முடைய வார்த்தைகளை வாசிக்க வேண்டும், உம்மோடு நான் பழக வேண்டும் என்று சொல்லி கேள். அப்பொழுது கர்த்தர் உன் ஆத்துமாவின் வாஞ்சியை பூர்த்தி செய்வார். உனக்கு கர்த்தர் தென்படுவார். உனக்கு தேவ வார்த்தையின் மூலமாய் உன்னோடு கூட பேசுவார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலே கர்த்தாவே, உம்மை நாங்கள் எங்கு கண்டு சந்தித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி வாஞ்சியோடு தேவ சமூகத்தை தேடு. அவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்தி வருகிற நாட்கள் மேன்மையான காரியங்களை செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே கர்த்தாவே, அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவர், யோபை போல எங்களுக்கு ஒரு வாஞ்சி உண்டு சுவாமி. இந்த அழிந்து போகிற உலகத்தில், போராட்டங்களை சந்திக்கிற உலகத்தில், பிரச்சனைகளை சந்திக்கிற உலகத்தில் கர்த்தாவே, நாங்கள் உம்மை எங்கே கண்டு சந்தித்தால் எங்களுக்கு நலமாயிருக்கும் என்று அவன் கேட்டதை போல் உம்முடைய சமூகத்தை எங்களுக்கு காண்பித்து தாரும். வறண்டது விடாய்த்துமான ஆத்துமாவை போல என் ஆத்துமா மேல் தாகமாக இருக்கிறது ஐயா. ஆசீர்வதியும் கர்த்தா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆண்டவரை வெளிப்படுவீராக தரிசனங்கள் மூலமாக. ஆண்டவரே கர்த்தா, வேதத்தின் மூலமாக நீங்க பேசும். தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்தலும் இயேசு கிறிஸ்துவின் வளம் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.